அந்த ஓட்டம் ஓடுது பாருங்க. நங்கூரம் போட்டாச்சு. பாருங்க எப்படி வேலை போடினோம், இப்படி தான் போடினோம் வேலை. கண்டையில பார்த்தீங்களா? தூக்கி தூக்கி போட வேண்டியதானே என்ன? அப்போ நான் ஐவிஎஸ்டியா வேலை செய்கிறீங்க? ரொட்டி சாப்பிடணும் ரொட்டி. ஏன்னா சீனி ரொட்டி ஏன்னா இனிக்குது நல்லா. ஓ பார்த்து பார்த்து. என்ன ரிவர்ஸுக்கு அடிக்கிறீங்களா? பாருங்க மழை வந்துட்டு பாருங்க, மழை தூரத்தை பார்த்தீங்களா கடல்ல? எங்க போறீங்க? இந்தியாக்கா? Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்க நிற்கிறேன்னு சொல்லினால் வந்து நான் வத்திராயன் கடற்கரை நிற்கிறேன் வந்து. இந்த கடற்கரைக்கு வந்து ஏன் வந்து நான் சொல்லினால் வந்து இந்த கடல் சம்பந்தமான ஒரு காணொலியை பதிவிடுறது தான் வந்திருக்கேன் வந்து. உண்மையிலேயே வந்து கடல் அடி வந்து கொஞ்சம் சீராக இருக்குது. கடல் வந்து பெரும்பாலும் இந்த கடலில் வந்து நண்டு தான் படுதான் வந்து. அந்த காணொலியை தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அதை விட வந்து நானும் வந்து கடலுக்கு போயிட்டு அங்கே என்ன விஷயம் இருக்குது, எப்படி அவைய தொழில் செய்யணும், என்ன மாதிரி வேலை போடினோம்ன்ற விஷயங்கள் அனைத்தையும் வந்து பதிவிட போகிறேன். மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்க்கிறவர்கள் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலியை பாருங்கள். வாருங்கள் காணொலிக்கு செல்லலாம். இதுதான் நண்டு வேலையில் நிற்கிறேன் பாருங்க. இது இது என்ன நண்டு வலையா இது?
இது நண்டு வரையும்
ஆ அப்போ நண்டு தான் இப்போ படுகுது அப்போ.
நண்டு தான் படுதோ.
சரி சரியா. ஏன்னா அப்படியா கட்டி என்ன ஏற்றுவீங்களா?
இப்போ கட்டி போட்டு இன்ஜினில் அடிச்சு படுத்து இப்போ சரி, இப்போ இப்போ சரி, இது கட்டினா சரி.
ஆ எத்தனை எத்தனை மணி இப்போ கொண்டு போக போகிறீங்க? இப்போ கட்டி ஏற்றி போட்டு கொண்டு போய் போடுறதான்.
ஓ கொண்டு பிரிச்சு படுக்கிறான்.
ஆ
இப்போ பத்து நிமிஷம் கூட இல்லை. இதை கட்டி இப்படி கட்டி போட்டு எடுத்தோடனே விடுறான்.
ஆ ஆ ஆ அப்போ என்ன கூட்டிக்கிட்டு போகிறீங்க இப்போ?
ஓ இப்போ வாரியல் நீங்கள்
ரைட். பெரும் வேலை திட்டங்கள் தானே. பாருங்க இதில் ஒரு போட் ஒன்று இறக்க போயினோம். பாருங்க எப்படி இறக்கினோம் அந்த போட்டை. இப்போ இறக்கி எத்தனை மணிக்கு திருப்பி வருவீங்க?
திருப்பி வாரது இப்போ வருவோம். இப்போ ஒரு ரெண்டு ஹவர்.
கொண்டு படுக்கை போட்டு வர வேண்டியதா
ஓ பிறகு நான் மார்னிங்கில் ஒரு மூன்று மணிக்கு.
போவீங்க? ஆ அழகா இருக்கு பாருங்க கடலை. எப்படி கடல் அடிக்குதுன்னு பார்த்தீங்களா?
பாருங்க, இந்த போட்டை தான் இப்போ இறக்க போயினா இந்த போட்டு தான் நானும் இப்போ போக போகிறேன் வந்து. பாருங்க எப்படி இருக்குதுண்டு பாருங்க. மூன்று பேர் தான் தள்ளினேன் பாருங்க இந்த போட்டை. பாருங்க, கொஞ்சம் கஷ்டமான வேலை தான், ஆனால் சந்தோஷமாக தான் செய்யணும் இந்த தொழிலை. கடல் வந்து கொஞ்சம் இப்போ சீராக இருக்கிறபடியாக பாருங்க. இப்போ வந்து அதில் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள தான் வந்து இது நண்டு படுதான். இப்போ அந்த தான் விலையில ஏற்ற போயினேன் பாருங்க. இதில் நானும் போக போகிறேன் பாருங்க. விலையை ஏற்றினோம்,
இல்லை இல்லை இல்லை.
விலையை அடுக்கினோம் பாருங்க. இங்கே பாருங்க, நங்கூரம் எல்லாம் இருக்குது
அரைமணியா காலையில்
பாருங்க. இப்போ கடலில் போய்கொண்டிருக்கிறோம் பாருங்க. பாருங்க, இப்போ நாங்கள் வந்து இந்த நண்டு வேலை தானே போகிறோம். நண்டு தானே, நண்டுக்கு தான் பாருங்க போய்கொண்டிருக்கோம். அந்த கடலில் பாருங்க. இங்கே பாருங்க, என்ன மாதிரி கடல் அடிக்குதுண்டு.
உங்க செப்பங்கள்
இதில் தான் இப்போ போட போகிறோம். ரைட்,
என்ன ரிவர்ஸ் அடிக்க போறீங்களா?
இல்லை, முன்னால் அடிப்போம்,
முன்னாலே
முன்னால் அடிப்போம். இதான்றது எந்த வளம் சோளம் இல்லை நிற்குது. இந்த வளம் தான் அடிக்கல.
இந்த இவ்வளோ தான் அடிக்கணும். இதுதானே முதல் படுக்கிற வேலை.
ஓ, அதை முதல் படிக்கிறது.
என்ன என்ன வளம் பார்த்து அடிக்கிறீங்க? சோள வளமா? அப்படின்டா காற்று என்ன எங்கால அடிக்கும்?
ஓ அது அந்த
இங்கே தர உயரத்து.
சோளா இருக்காது, உயரம் அடிக்கும். வாடா இல்லை, மூளை பண்ணா போகுது
ஆ, இப்போ கடலை நோக்கி அடிக்கும் காற்று.
கடலை. ஓ
ஆ, கடல் பக்கம் நோக்கி அடிக்கும். ம்,
சரி, நான் தூக்கி வைப்போம். அண்ணாச்சி ஆள் அப்படியே இருக்கட்டும்.
ஓ
என்ன
சிக்கல்.
ஓகே தானே?
ஓ
பிரச்சனை இல்லையா உங்களுக்கு இதில்?
இந்த நங்குரத்தை
சிக்கல் இல்லை, நீங்கள் நீங்கள் அதில் இருங்க, அதில் இருங்க.
ஆ,
அதில் நீங்கள் இருங்க. முன்னால் இறக்கி இருந்தாலும் பரவாயில்லை.
ஜிபி தான்
ஜிபிஎஸ் ஜிபிஎஸ் ஐயா ஜிபிஎஸ் கொடுத்துட்டு நான் முடிக்கிறேன், நீங்கள் எடுத்து கொடு.
ஃபோன் பண்ணுவோம்.
இல்லை, பார்த்து போட்டால் தான் திருப்பி அது இதுக்கு வந்து எடுக்கலாம். அப்படி அதுக்கா?
ஓ
நம்பர் நம்பர் ஓ ஜிபி சும்மா வச்சு நான் மேலே
ஆ ஆ ஆ ஜிபிஎஸ்லாம் போட போயினா போட்டுட்டு அப்படியே நங்குறதையும் போடுவீங்களோ?
ஓ
ஓ நம்ம தம்பு
ஆ, இல்லை பாருங்கள், முன்னுக்கு வந்து இப்போ விலை போடுறதுக்குரிய ஆயத்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறேன் பாருங்கள். அதில் வந்து பெரும்பாலும் வந்து ஜிபிஎஸ்ல அடித்து தான் இந்த விலையை வந்து இறக்கினோம். இறக்கி அதில் நங்குரத்தை போட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து போட்டுட்டோம். அதாவது கடலில் தரையிலேருந்து கடல் நோக்கி வீசுகிற காற்றுக்கு பார்த்து காற்றை பார்த்து தான் வந்து இந்த விலையில போட்டு கொண்டிருக்கணும். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க கடலை.
நேராக பண்ணுவோம், அங்கே நிற்குது.
சரி
ஆ போடுங்க போடுங்க.
ரைட், நங்குரம் போட்டாச்சு. இப்போ பாருங்க எப்படி விலை போடினோம். இப்படி தான் போடினோம் விலை.
ஆ பத்த முன்னுக்கு அண்ணே.
தேவையா தண்ணி ஊற்றணுமா?
போ முழுங்கோ. இந்த மடிப்பு கழுத்துக்கும்.
எப்படியோ போட்டு கொண்டு போக சரி. என்ன இப்போ
ஆ
இப்போ இது தரையிலேருந்து எவ்வளோ தூரம் பெறும்?
இது ஒரு அரை கிலோ வேற பத்து நாங்கள் நண்டு இல்லை,
ஒரு நானூறு மீட்டர் முந்நூற்றி ஐம்பது முந்நூறு மீட்டர்.
ஆ சரி சரி, அதால இப்போ இதுக்குள்ளே போடுறீங்க.
இதுக்காக நண்டு கிடக்கு. ஓ
போடு.
கல்ல அடிச்சு போட முகத்துக்கு வேணாம்.
ஓ பார்த்து பார்த்து
அது காவி பார்க்கணும்.
நான் பார்க்குறேன். காவி கரியா அங்கே நிற்கிது ரெண்டு காவி.
அந்த கொடிக்கு அவங்க காவி வந்து அது அப்படிதான் போகும்.
எப்படி நீங்கள் நேரையே போங்க, இப்படியே போங்க, இப்படியே தான் வந்து இப்படியே போங்க.
பாருங்க, பின்னால் பாருங்க, விலை போட்டு கொண்டு வரீங்க பாருங்க. பார்த்தீங்களா தெரியுதா வடிவா? இந்த பார்த்தீங்களா இப்படி போட்டு கொண்டு வரீங்க நம்மன்ட்டு. இந்த
அந்த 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 போ.
இலை போட்டோம்.
பயங்கர வெயிலாக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குதுன்னு. இந்த விலை போட்டு கொண்டு வரீங்க. முன்னுக்கு பாருங்க கடல் எப்படி பார்த்தீங்களா?
அது அது கட்டப்படி
அந்த சரி சரி அதான்
இப்போ நான் இந்திய இந்திய ரோலர்களும் இப்போ என்ன வருதோ என்ன மாதிரி அதால பிரச்சனை.
இரவால போறான சரியே வாரம் இல்லை.
இரவு நிற்கிறோம்.
இப்போ வாரல நான் கரையை முதல் வாரம் நான் கரைக்கெல்லாம் வாரம்.
இந்த இந்த உப்புலையே பாருங்க.
அதான் நான்
ஓ நியூட்டன் நியூட்டன் நியூட்டன்
ஓ ஓ ஓ மூன்று ஆக்கிட்டேன்.
நியூட்டன் ஆக்குங்கோ, கொஞ்சம் ஓட விட்டு
போடு. இதுக்கு போகுது. சரி
சரியா? இந்த பட்டை என்ன அது கீழே
அது பாருங்க, அது விட்டா தான்.
சில எப்படி ஒரு சின்ன பிரச்சனை வேறு மேனே.
ஓ கொழுவன் தான் அது
ஆ வேலைகள் கொழுவும் ஆயிரம் பிரச்சனை இருக்கு. நீ கடல் அடியண்டா ஆள் மோசமாக இருக்குமே உங்களுக்கு.
ஆ வலையா பார்த்து வலையா பார்த்து
நான் இன்னொரு ஆக்கிட்டேன். நீங்கள் இதில் போடுறேன்.
வலையா பார்த்து வலையா பார்த்து.
அங்கே பாருங்க அப்படின்னு கரையை பார்த்தீங்களா எவ்வளோ தூரத்தில் நிற்கணுங்க. இங்கே பாருங்க, ஆ கலந்து பாருங்க, கரையில் நிற்கணும், நிறைய பேர் நிற்கணும் பாருங்க.
கல்லு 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 கல்லு.
பாரு சரியா?
ஓ
தானே போட.
அடுத்த வேலை இறங்குது.
என்னத்தான் பெரிய காமி எத்தனை வலையா?
எல்லாம் ஜோக் தானே என்ன? தூக்கி தூக்கி போட வேண்டியதானே என்ன? அப்போ என்ன ஐவிசியா வேலை செய்கிறீங்க?
அது
ஐ நான் ஐவிசி ரிப்போர்ட்டர் மாதிரி. ரைட், அது சிக்கு எடுத்தாச்சு. ம்
இல்லை இல்லை, புடி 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 புடி. ஆ, ரைட் ரைட்.
சார், கல்லுகள் குழவுமே நடக்க
கல்லு இல்லை, கல்லுக்குள்ள வந்து ஈயம் தான்.
ஈயம்மா
ஓ ஓ
பாருங்க. இந்த இதுலேயும் வந்து ஒரு காய் போட்டிருக்கணும், இதுலேயும் விலை போட்டிருக்கணும் பாருங்க. இந்த இங்கே பாருங்க, இந்த தெரியுது சிவப்பு கொடி குத்திருக்கணும் பாருங்க.
நேற்று வேலை நீள இல்லை வேலை மட்டைக்கு எனக்கு மீன் எதுவும் தட்டியா இல்லை.
அதுக்கு அங்கால பாருங்க போட்டுகள் நிற்குது. இந்த தெரியுதா? இந்த போகுது பார்த்துங்க. இந்த போட்டுகள் போய் கொண்டு பாருங்க, அங்கே அவ்வளோ தூரத்தில் போய் கொண்டிருக்காங்க.
அந்த காவி அதுக்கு நேரம் நிற்கிற.
ஆ ஆ அங்கே பாருங்க, அந்த இஎம்ஐ அப்படியால வந்து
அப்போ இரவில் வந்து எடுக்கக்குள்ள லைட்டெல்லாம் கொண்டு வந்து எடுக்கிறீங்களோ? லைட்டு கொண்டு வர்றீங்களோ?
ஓ
லைட்டை போட்டு தான் எடுப்பீங்க.
இல்லை, இருட்டுக்காக இழுக்கலாம்.
ஆ
இருக்காங்க அந்த கொடுத்துருந்தாங்க.
வலையில குளம். ஓ ஆ
இருட்டுக்காக இழுக்கிறது போட்ட வலையா. இப்போ ஜிபிஎஸ் வந்து நங்குரத்தை போட்டு தான் இழுப்பான்.
ஆ
இழுக்க போட்டு அப்புறம் லைட்டாக போட்டு தான் நீ என்ன வலை இழுத்து போடுறோம்.
எடுப்பீங்க.
இல்லாட்டா நண்டு கடிக்கும் வந்து குத்தும்.
ஆ
அதான் சார்.
ஓ ஓ ரெண்டு ரெண்டு வேலை போதும். நீட்டா நீட்டா நீட்டா.
மூன்றரை ஆக்கிதான் வேறு இருக்கும்.
ஸ்லோவாக தான் இப்போ வந்து விலை போட்டு கொண்டு வரீங்க பாருங்க. இந்த
கொஞ்சம் அப்படியே உயர்த்தி கொண்டு போனா அப்படியே போகும்.
பாருங்க, இதில் பாருங்க, முன்னுக்கு ஒரு போட்டு ஒன்று வருது பார்த்தீங்களா? அதுவும் அவையில் வந்து விலை போட்டுட்டான் வந்து கொண்டீங்க வந்து எவ்வளோ வேகமாக போய்க்கொண்டிருக்காண்டு ஐயா பார்த்தீங்களா?
நாங்கள் இறக்கத்தாங்க இல்ல.
பாருங்க, அடுத்து
இதுக்குள்ள நாங்க வர பதினஞ்சு மவன் டயன்னு விழுந்தவங்க
ஓ ஓ சரி, பரத்தவங்க
அப்படி நிற்குதுண்டு பார்த்தீங்களா போட்.
எங்க பார்த்தேன் இங்க சண்டைக்கு தங்கூசியா படுத்தவங்க தங்கூசி வழி எல்லாத்துலயும் கிடந்தது.
அந்த அந்த காலம் சின்ன
புள்ளி நண்டும்
வயலு
நீலாக்காரியும் புள்ளி நண்டும் பெரிய நண்டு நீலாக்காரியும் நடக்கிறாங்க.
கொஞ்சம் ரிவர்ஸ் ஆடி.
இங்க நீங்க இப்படியே இங்க
அதான் அங்கல்ல கொடியா.
ஓ
இப்படியா இப்படி நேரி அடிக்கிறதா ஒன்றும் கூடாதா?
ஓ அதான் கொடிக்கு கரையா தான் அறியப்படும்.
இங்க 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 இப்படி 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 அடிங்க அப்படி.
காவி அது காவி இங்கால காவி.
என்ன ரிவேஸுக்கு அடிக்கிறீங்களா? பாருங்க, ரிவேஸுக்கு போகுது இப்போ.
ஆ மூணு பேரும் ஒவ்வொரு உங்கள் மூணு பேரும் சேர்ந்து விலை போடுறீங்களா அப்படியா?
ஆள்ல போ
ஆ உங்க ஆ உங்களோட போட்டு விலை போடுறீங்களா?
நாங்கள் ரெண்டு மேலே போகிறோம்.
சரி சரி.
நாங்கள் போகலையா?
கோழியாகல் இதெல்லாம் எனக்கு அவியல்ற கொடி ஏன்னு தான் இருக்கு பாருங்க. இதில் ஒரு கொடி ஒன்று இருக்கு.
அது சிக்கலே இல்லை.
கடும் போகும் தானே ஆளா? ஆ தான் கொஞ்சம் அங்கால அஞ்சால போகுது, வேண்டாம் மற்ற மாதிரி போகும் தானே நான்.
அதே இல்லைங்க, வயது ஒன்று இருக்கு தானே, அந்த அதுக்கு தக்கன வய வயதுக்கு தக்கன தானே செயல்படுத்தலாம்.
ஆ இது அனு அனுபவம் இருக்குது அதானே. இப்போ போட் இன்ஜினாண்டா இப்போ எவ்வளோ போகும்? இப்போ இப்போ இப்போத்திய காலநிலைக்கு
பதினஞ்சு ரெண்டுமா
பதினஞ்சு போகும் ரெண்டுமா, நாற்பது வந்து ஒன்பது போகுது.
நான் இது நாற்பது ஹார்ஸ் பவர்
நாற்பது ஒன்பது போகுது, போட்டு அஞ்சு இருபது போகுது.
அஞ்சு இருபது லட்சம்
பதினஞ்சு எது கூடியில அஞ்சு பதினஞ்சு முடியும்.
பதினஞ்சு லட்சம் முடியும் ஃபுல்லாக.
ஆ எது புள்ளிகளாக விட்டு
ஆ
இது கூடியோட தான் பதினஞ்சு
ஆ எங்கே அங்கே கொழம்புலேருந்து எடுக்கிறீங்க?
பதினாலோ.
எங்கேருந்து போட் கொண்டு வரீங்க? கொழம்பு கொழம்புலேருந்து.
இது மொரட்டுவ லாபம் எல்லாரும் தான் இருக்கு.
ஆ முதல்ல இங்கே உற்பத்தி செய்தவை இல்லை அப்படித்தானே? இங்கே செய்தவே இல்லை.
இங்கே இல்லை, முதல் இங்கே இருந்தது.
கார்னரில் இருந்தது, ஒரு கம்ம சட்டியில் இருந்தது.
ஆ ஆ
அது மற்ற இப்படி போட்டு இல்லை, கார்னரில் இருக்கிற இப்படி போட்டு கம்பேட்டில் இருந்தால் சீனோர் போட்டு மாதிரி கீழே ஏறா போட்டு கொஞ்சம் புலா அந்த ஷேப்பாக இருக்கு.
ஆ ஓ ஓ ஓ ஆ ஆ கேள்விப்பட்டிருக்கேன்.
சீனோ ரெண்டு கம்பெனி இருக்குது தெரியுமா? சீனோ
இப்போ இப்போ எல்லாம் நீங்கள் அங்காள பக்கம் வந்து எடுக்கிறீங்க, கொ குழம்பு பக்கம், அங்காள நீர் குழம்பு அந்த சைட்டு.
அங்கே மொரட்டுவ சிலாவம்
இது இப்போ வந்து எத்தனை கண் வளையண்டு அப்படின்னு சொல்கிறதில்ல?
நாலு முக்கால் நாலரை
நான் ஆ நாலரை கண்.
நாலரை மொத்தம் வந்து பதினஞ்சு இருபது
ஆ இன்ச்சு. ஆ இருபது கண் பதினஞ்சு இஞ்சியா?
இருபது கண்ணுங்களாக்கு பதினஞ்சு கண்ணுங்களாக்கு நாலரை இஞ்சியும் கிடாக்கு அஞ்சு இஞ்சியும் கிடாக்கு எல்லாம்.
ஆ ஆ
இது கிலோ தானே,
ஆ
இது கிலோ.
விலை வந்து கிலோ கணக்கு தான் எடுக்கிறதுன்றது இல்லை.
ஆ ஆ ஆ இப்போ இல்லை, இப்போ தொழிலுக்கு இப்போ நண்டுக்கு ஒரு விலை, மற்றது மீனுக்கு ஒரு விலைன்னு இருக்குல்ல, அதுக்கு அந்த கண்ணை பொறுத்து தானே, அப்படி தானே?
இந்த இந்த நூல் வேலை இருக்கு தங்கூசி இல்லை, நூல் வேலையில இருபத்தி நாலு இல்லையாண்டு கிடக்கும்.
ஓ ஆ
அது அரைக்குழா பாறை
ஆ சரி சரி. அது எழுது
அவங்களுக்கு
ஓ ஓ ஓ
அது
பாருங்க, அதில் ஒரு போட் ஒன்று வருது.
அதான் நான்
எப்படி ஓட்டத்தை பார்த்தீங்களா?
கூப்பாடுங்க சும்மா கூப்பாடுங்க.
பாருங்க எப்படி ஓடி வருது.
ஓட்ட ஓடி போய்
எங்க போறீங்க? இந்தியாக்கா? எங்கால வலிக்கிறீங்க?
ஏய்
பாருங்க எப்படி பறக்குது அந்த போட்.
பத்து கிலோ வரும் எல்லாம்.
இல்ல இந்த இந்த
பாருங்க எப்படி அடிக்குதுண்டு
நான் உங்களை படுத்தா நான் வரேன். உங்கள் சரியா படுத்தவங்க கொஞ்சம் கிடந்தான்னு சொல்லிட்டு பின்ன இதுக்குள்ள அடிச்சுட்டு வர.
நீங்க இங்கதான் படுக்கு இங்கே படுத்தாங்க இல்ல
நேரு படுக்க அருமையான நிச்சயம்
இதுதானே என்ன காலம் நான் மின்ன இல்ல வழியாப்பா. ஆ சரி,
பாருங்க எப்படி போகுதுண்டா. இந்த போ இன்னும் பாருங்க எப்படி என்று இல்லையா பார்த்தீங்களா ஓட்டத்தை? மற்ற ஆக்கள விலைக்கு மேலால அப்படி விழாதோ?
மேல போ.
ஓ
ஓ அப்போ என்ன எடுக்கிற நேரம் என்ன?
எடுக்கிற நேரம் கிடக்கு. இதோட மேலால வந்தா சில இங்க செட்டா தூக்கி மாத்தணுமா இல்லை இவனை போட்டால கொண்டு வந்து கிடத்தி அங்கே விடணும்.
ஆ சரி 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 அப்படி தானே என்ன? அதுதான் அதுதான் அதான் கரைச்சல்கள் இருக்குது தானே என்ன? அப்போ பாருங்க ஆலிய வலைக்கு வந்தாச்சு. போட் போட்டு பத்திராயிலேருந்து பாருங்க கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் வரும்
மூன்று கிலோமீட்டர் தான் என்ன இது வராது கூட பத்திரம்
எது எங்க இருந்து
பத்ராயிலேருந்து?
பத்து நாள்ல இருந்து வேற மூணு கிலோ
மூன்று கிலோமீட்டர் என்ன?
ஆ
பாருங்க மூன்று கிலோமீட்டர் மேலே வந்துட்டோம். மேலே தான் போய்க்கொண்டிருக்கோம். அந்த இது ஆலிய வலை அது பாருங்க அங்கே பாருங்க போட்டு போல. இப்போ நீங்கள் எப்படி போகிற நேரம் மழையில் வந்தால் என்ன செய்வீங்க?
மழை வந்தாலும் மாதிரி தானே வேணும்.
இல்லை மழை வந்தால் நான் நனைஞ்சோண்டே இருப்பீங்களோ? உள்ளுக்க
சில நேரம் டக்குனு விடுமாண்டா உள்ளுக்கு போந்திருக்கும்.
பல இழுக்கிற நேரம் மழை வந்தா நான் பல இழுக்காத நேரம் முடிச்சோன்னா உள்ள படுக்கலாம்.
உள்ளுக்க படுத்துருவீங்க.
படுக்கட்டேண்ணா படுக்கட்டா
ஓ வா
இது அப்போ மழை பெய்தா அதுக்குள்ளெல்லாம் விழுந்தான் தண்ணியே நிற்கும் தானே?
நீ சும்மா பட்டாட கள்ளி ஊற்றுவான்.
அள்ளி அள்ளி ஊத்துறதா?
அடிக்கிறா. சரி சரி சரி.
ரைட்டு பாருங்க ஜிபிஎஸ்ல எல்லாம் முடிஞ்சு நங்கூரம் போட்டாச்சு பாருங்க.
பரவாயில்லையா? கொஞ்சம் அம்மா கொஞ்சம் அங்கே வந்துவா.
அந்த லைட் ஹவுஸும் எங்கே இருக்குது?
எது அங்க அந்த டவரம்
லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குல்ல, அதை படுத்த இருக்குது. அந்த ஆ அந்த இருக்கு அந்த இருக்கு அவர்த்த போகணும் ஆண்டாக்கி
அங்கே தெரியுது வேறுங்க கடை.
அது வெத்தில கண்ணு ஆமி
அங்கால வெத்திலாக்க நீ என்ன அது அங்கால அங்கால ஆமை நிற்கிறானே என்ன?
ஆமிന്റെ கேம்ப் அது
ஆ ஆ அந்த பெரிய டவர் நிற்கிற இடம் என்ன?
ஆ
பாருங்க அந்தோ தெரியுது. இந்த அவடத்த ஆமை நிற்கிறேன் அங்கால.
மணி ஐயா மணி நாளைக்கு நின்று
இந்த கலவுறது பாருங்க, பின்னால் தண்ணி வேறு இது பாருங்க அந்த ஓட்டைக்கால். இந்த பார்த்தீங்களா?
சரி நீ எப்படிங்க வா போய்.
உனக்கு பிடிச்சிருக்கோணுமா?
ஆ போட் வலிக்கெடுது. இந்த தண்ணி எல்லாம் உள்ளுக்க போக போகுது பாருங்க. பாருங்க பாருங்க போட்டு இவ்வளோ வேகமாக போகுதுண்டு.
பிடிச்சிருக்கா இல்லையா?
ஆ பாருங்க எவ்வளோ தூரம் போகுதுண்டு, எவ்வளோ வேகமாக வருதுன்னு பார்த்தீங்களா? இருட்டா இருக்குது.
அந்த ஓட்டம் ஓடுது பாருங்க.
அதுக்கு தானே போதும்.
தாளும் அது. சரி
சரி தானா
பாருங்க, ரவுண்டாக அடிச்சிட்டாரு. வட்டி வட்டி விட்டாச்சு பாருங்க. எடுக்க வாரம் இதான் நிற்குது. எடுங்க எடுங்க, அட்டி எடுங்க, அட்டி எடுங்க. பாய்.
காணுங்க.
ஓகே ஓகே,
வாங்க.
அதில் வரட்டா? இல்லை வார முன்னுக்கு வார.
எனக்கு வாங்க, எனக்கு இல்லை வாடா இருப்பியால்
இல்லை இருந்தோண்டு எடுக்கல, அவங்கள பக்கத்துலேயே. வேகமா போகுது
இந்த காவி நிற்கிறல்லோ, காவியும் அங்க இருக்கிற கொடியும் வந்து சிவானேண்ட
இவான் கைலா
அதுக்கு ஓ மேலால அடிச்சு விடுங்க. இப்படி அடிச்சா ஏறும். அதாங்க. ஓ இப்படி இந்த காவிக்கு ஏற்றி வைக்கும். மழை தூரம் தானே.
பாருங்க, மழை வந்துட்டு பாருங்க. மழை தூரத்தை பாத்தீங்களா கடல்ல? இப்போ நார்மல் மழை தான் அடிக்குது, வரப்போகுது மழை வந்து. இப்போ போட்டு வந்து நாங்களும் அந்த விலையை போட்டுட்டு வந்து திரும்பி போய் கொண்டிருக்கிறோம் வந்து. இந்த பாருங்க, அதுல ரோலர் படம் ஒன்று நிக்குது. இந்த பாருங்க நிக்குது. எப்படி பாத்தீங்களா கடல் அடிக்குது, எவ்வளோ அழகா இருக்குன்னு பாத்தீங்களா கடல். இது பாருங்க, அந்த போட்டு வந்து ஏத்த போய் நம்ம மேல ஓடி ஏத்துனா நல்லா இருக்குமேண்ணா. பாருங்க எப்படி வருது அந்த போட்.
ரொட்டி சாப்பிட்றோம். ரொட்டி ஏன்னா சீனி ரொட்டி ஏன்னா இணைக்குது நல்லா. பார்த்துங்க முகத்தை பார்த்துங்களா, இவ்வளோ வெள்ளையாக இருக்காண்டு.
ஏ மேனா
அவ்வளோ வெள்ளையாக இருக்கு பார்த்தீங்களா முகம். அப்படி வெயில் நல்ல வரல.
போனாரா போனாரா என்ன மரம்
ஆ இது வந்து Samsung ultra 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 twenty four. பாருங்க மக்களே, சரியா வந்து காலமாக ஆறரை ஆகுது டைம் வந்து பாருங்க. போன போட்டுகள் முக்கால்வாசி போட்டு வந்துட்டு இன்னும் பாருங்க, எல்லாம் விலை வந்து தெரிஞ்சு வந்துட்டு பாருங்க முன்னுக்கு பார்த்தீங்களா. இதான் வந்து நான் நேற்று போன போட் வந்து விலை போடுறது போன நான் வந்து பாருங்க. அது இப்போ தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம். நண்டு தான் பட்டிருக்கு கூட. அங்காளையும் பாருங்க தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம். இதை பாருங்க, எல்லா போட்டும் கிட்டத்தட்ட இதில் ஒரு பத்து பன்னெண்டு போட்டு நிற்குது. எல்லாமே இப்போ தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம் விலையை. பாருங்க நண்டுகள் பட்டிருக்குது. உங்களை அடுத்த பரவாயில்ல, அக்கா எடுக்கக்கூடாது என்ன. வேறு இஞ்சாலையும் பார்ப்போம். நண்டுகள் வச்சிருக்கணும். இந்த இதில் இருக்கு பாருங்க. நிறைய பேர் வந்து நிற்கிறேன். வந்து காலமே வெள்ளனே வந்துடுவேன். நான் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடுவேன் நினைக்கிறேன். முடியும் எனக்கு தெரியல டைமு இருக்குது. உங்களை எடுக்க இல்லையா? பாருங்க இதெல்லாம் தெரிச்சு கொண்டிருக்கிறேன் இஞ்சால. இவரையா அவர் தான் எடுக்கிறேன், அவர் தான் எடுக்கிறேன், உங்களை தான் எடுக்கிறேன். பாருங்க இதுல பாருங்க இருக்குது நண்டுகளை பார்த்தீங்களா. விலையும் பிய்யக்கூடாது, நண்டும் முடியக்கூடாது. கலட்டி எடுக்கணும் வடிவா என்ன. கலட்டுங்க பார்ப்போம். டெக்னிக் எடுத்தா சரி என்ன.
ம்.
அதில் போட் ஒன்று வருது பாருங்க, ஏற்ற போகிறாங்க. பார்த்தீங்களா இந்த வேலை பாருங்க. அதில் ஒரு தெப்பம் ஒன்று வருது பாருங்க. ரெண்டு தெப்பம் பின்ன கொண்டு வருது, முன்ன கொண்டு வருது பாருங்க. சூன் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்களா, தனி ஒரு ஆள் தான் பாருங்க அதில் வலிச்சு கொண்டு வாரார் அங்கே. பார்த்தீங்களா, அது பின்னுக்கு ஒரு ஆள் வாரார் அங்கே, தள்ளி வார. என்னண்டு என்னண்டு
அதுக்கு இல்லை மொட்டை அடிச்சது. இப்படி நீங்கள் எல்லாம் வருவீங்களா யூடியூப்ல நாங்களெல்லாம் வருவோம் தானே. நம்பர் இருக்கா?
நான் தாரேன், தந்துட்டு போகிறேன் போகிறேன். கனவா பட்டிருக்கேன் பாருங்க, கனவாய பெரிய கனவா பட்டிருக்குது பாருங்க. இதெல்லாம் உயிரோடு தான் இருக்குது. ஏன்னா ஆக்கள் சின்ன நண்டு என்ன அது?
இன்னொரு நட்டுக்கு உயிராக அது இந்த
ஆ ஆ ஓ ஓ ஓ ஆ ஐவிசி தமிழ் ஒன்று அடிச்சிருக்குது டிஷர்ட்டில்.
கொம்பு மாதிரி அது உயிர். ம் அவங்களெல்லாம் நிறுவனக்கார இவங்களெல்லாம் என்ன செய்தியாளர் எல்லாம் இதில் நிற்கிறாங்கன்னு சொல்லுங்க. போடுங்க,
செய்தியாளர்லாம் இதில் வந்து வேலை செய்கிறாங்கன்னு போட்டா.
வேலை செய்கிறாங்களோ வந்தாப்புல ஆக்களுக்கு உதாபி
அதான் அதான் பார்த்தீங்களா மீன் மீன் என்ன மீன் இது?
எடுக்கப்படல மீன் எடுக்கப்பட்டோ.
ஆ என்ன மீன் இது?
இது கடல் மாதிரி.
ம் சூரியன் உதிக்கிற வழிக்கிட்டு பாருங்க. ஏழு மணியாக ஆகுது சரியா டைம் வந்து பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு. இப்போ வேறென்ன உறவுகளை, இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.